அப்படி அதுன்ற அது பண்பாட்டு ரீதியில நம்ம அது வேற ஒரு டைமென்ஷன்ல பார்க்க வேண்டியதா இருக்கு. வெறுமனே வந்து அது மட்டுமே காரணம் இல்லை. இங்க அவங்க எது மாதிரியான ஒரு அரசியல் ஈடுபடுறாங்க, இவங்க இங்க இருக்கிற அரசியலுடைய செயல்பாட்டுகளுடைய அவங்களுடைய பங்களிப்பு என்ன, எப்படி அவர்கிட்ட இப்போ கன்சர்வேட்டிவ், இப்போ இங்கிலாந்துனா கன்சர்வேட்டிவ் எப்படி பிளே பண்றாங்க, லேபர் எப்படி ஆளுங்கட்சியோட எதிர்கட்சிகளோட அவங்களுடைய உறவுமுறைகள் என்ன, இப்ப இந்த விஷயங்கள்ல இருந்து இந்த புலம்பெயர்ந்த தமிழர்கள் வந்து எந்த விதமான அரசியலை முன்னெடுக்கிறார்கள் அப்படின்ற போகும்போதுதான் நீங்க வந்து சொல்ற ஒரு அந்த ஒப்புமை சரியாக இருக்கும். பேர் வைக்கிறான், வீட்டுல பார்ட்டி கொடுக்குறாங்கன்னா இப்ப எல்லாரும் இங்க சாதாரண ஒரு 4 பேர் சேர்ந்தாலும் இது பண்றது ஒரு பார்ட்டின்ற ஒரு கான்செப்டுக்கு வந்துடும். இது மட்டுமே வந்து ஒரு சமூக தளத்துல ஒரு வெறுவான ஒரு ஆர்குமெண்டா மாறாது. இப்ப இப்படி பண்றவனால ஒரு குழந்தைக்கு ஒரு பேரை வந்து டேனிஷான்னு வச்சுட்டானா அவன் ஐரோப்பிய விசுவாசிலாம் சொல்ல முடியாது. இன்னைக்கு வந்து தன்னுடைய புலம்பெயர்ந்த நாடுகள்ல தங்களுடைய அடையாளங்களை வந்து தொடர்ச்சியா வச்சிருக்கணும் அப்படின்ற ஒரு அவசியம் இல்லை. தூக்கி எறிஞ்சவங்க அவன் தன்னுடைய பெயரை மாற்றிக்கொள்ளலாம். அது மாதிரியான சமூகம் நம்மளுடைய சமூகம் தான், சாதிய சமூகமாக இருக்குது. அவன் அதே தன்னுடைய அடையாளங்களை வச்சுக்கணும்லாம் சொல்ல வரல, அப்பன் பேரை எல்லாத்தையும் சேர்த்து வைக்கணும்னு அவசியம் எல்லாம் இல்லை. அந்த டைமென்ஷன்லையும் கொஞ்சம் கலை வந்து ஒன்று பார்க்கணும். ரெண்டாவது வந்து இன்னைக்கு வந்து ஒரு இந்த சிங்கள பேரினவாத அரசு நடத்த ஒரு படுகொலையின் பின்னணியில் ஒரு மிக ஒரு பாசிச தாக்குதல் அது. இந்த பாசிசத்துக்கு பின்னணியில் இருக்கிற இஸ்ரேல் இந்த புத்து வந்த காலகட்டங்கள் இப்ப 2011, அதுக்கு பிறகு 2009 வந்து 2010 வந்து இஸ்ரேலினுடைய இலங்கைக்கும் இந்தியாவுக்குமான இஸ்ரேல் தூதர்கள் வந்து ஒரு விரிவான ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. இந்த போராட்டத்தை நாங்கள் வந்து ஒடுக்குவதற்காக என்னென்ன உதவி செஞ்சோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாரு. உண்மையிலே வந்து இந்த நீங்க இங்க கலையை தொட்டுட்டு இருக்காரு. இந்த அரசோட எப்படி வந்து இந்த சிங்கள பேரினவாதம் வந்து இஸ்ரேலுடைய அரசோட இன்ட்ராகேட் பண்றதுன்னு சொல்றாரு. ஆனா இந்த 2009க்கு பிறகு முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு இன்னைக்கு வந்து இஸ்ரேல் அரசு கொடுத்த அந்த ரிப்போர்ட், அந்த தூதகர் கொடுத்ததோ இல்ல இஸ்ரேலுக்காக இலங்கை தூதுவர் உடைய அறிக்கையும் வந்திருக்குது. அதுல அவர் சொல்றாரு எத்தனை ஆர்ம்ஸ் கொடுத்தாங்க, எவ்வளவு இது பண்ணாங்க, எங்களுக்கு வந்து இந்த அரசு எப்படி துணை போச்சுன்ற விஷயங்கள்லாம் இருக்கு. சோ அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து இந்த குறிப்பிட்டிருந்தால் இன்னும் உண்மையிலே வந்து இப்படியான யூதர்களுடன் ஒப்பிட முடியுமான்ற அந்த கான்செப்ட்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு புரிதல் கொண்டு வந்திருக்கும். ஏண்டா இவெல்லாம் வந்து இப்படி ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு மக்களுக்கு எதிராக வந்து ஒரு அரசோட இருக்கிறவங்க போய் எப்படி வந்து இவங்களான ஒரு வலுவான ஒரு ஆர்கியூமெண்ட் வந்து கொடுக்குற ஒரு இதா இருக்கும். ரெண்டாவது ஒன்று இந்த பேஜில் ஒரு அது ஒரு கவனத்தில் எடுத்துக்க ஒரு விஷயம் கலை.
இந்த இவருடைய பேச்சில் நீங்கள் இந்த இவருடைய உரையாடலில் வந்து இவருடைய பேச்சுக்கு பின்னாடி ஒரு உரையாடல் இருக்கின்றது. நீங்கள் குறிப்புகள் எடுத்துக்கொள்ள போறீர்கள்னால் பேப்பரும் பேனையும் இருக்குது, பெற்றுக்கொள்ளுங்கள்.
இந்த இடத்துல சொல்றாரு, இப்ப இஸ்ரேல் இந்த இஸ்ரேல் அரசும் அந்த அந்த பாலஸ்தீனம் அந்த இஸ்ரேல் அரசும் ஸ்ரீலங்கா அரசுக்குமான அந்த இடையில நடக்கிற பிரச்சனைகளை இப்படி சொல்றாரு. ஸ்ரீலங்காவின் சிங்கள பேரினவாதம் தனக்கு அடுத்த சிறுபான்மை இனமான தமிழர்களை ஒடுக்கி வருகின்றது. அதற்காக முஸ்லிம், பரங்கியர், மலையை போன்ற சிறுபான்மை இனங்களுக்கு சலுகை கொடுத்து ஆதரவை பெற்றுக் கொண்டது அப்படின்னு ஒரு இது வைக்கிறாரு. தமிழர்கள், முஸ்லிம்கள் அனைவரும் ஸ்ரீலங்கா அரசுக்கு ஆதரவானவர்கள் என்று சந்தேகிக்கின்றனர். பாலஸ்தீனியர்கள், பெதுயின்கள் அனைவரும் இஸ்ரேலிய அரசுக்கு ஆதரவானவர்கள் என சந்தேகிக்கின்றனர். சிறுபான்மை இனங்களை பிரித்து வைத்து ஸ்ரீலங்காவும் இஸ்ரேலும் தனது பேரினவாத நோக்கங்களை நிறைவேற்றிக் கொள்கின்றன. இதுல ஒரு ஒரு இந்த ஒரு அது வந்து ஒரு ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். அது என்னன்னா, இப்ப ஒரு அரசு ஸ்டாட்டிக் ஒரு தொழில் ஒரு தன்னுடைய வந்து ஆதரவாளர்களை உருவாக்கி கொண்டு ஒரு இது பண்றதுன்றது வந்து அது எல்லா அரசுகளும் தன்னை பண்ணு. அது வந்து பெரும் சிறுபான்மைகள் மட்டும் இல்லை, தமிழர்களையும் அது பண்ணிட்டு தான் இருக்குது ஆச்சுங்களா. அப்ப வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு இன மக்களை மட்டும் நம்ம சொல்லும் போது அந்த ஒரு கருத்தியல் தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம கூட சொல்றாங்க, முஸ்லீம்கள்லாம் இப்படி இருக்கிறாங்க என்ற கான்செப்ட் வந்து தொடர்ச்சியாக அதுவே இருக்குது. புரியுதா உங்களுக்கு? இல்ல, நான் அப்படி நினைக்கிறேன். இப்ப அந்த கான்செப்டுக்கு நம்ம வலு சேர்க்கிற மாதிரியான விஷயங்களை நம்ம சொல்லிடக்கூடாது. நம்ம தயவுசெய்து ஒரு விஷயங்களை நம்ம சொல்லும் போது இந்த அரசினுடைய ஸ்டாட்டிக்ல நம்ம வந்து விமர்சிக்கலாம். ஆனா இப்படி அங்க ஒரு சிறுபான்மையினர் இப்படி பண்ணுதுன்றதால இங்க இருக்கிற ஒட்டுமொத்த சிறுபான்மையினர்களும் நம்ம அந்த வரையறைக்குள்ள அடக்கணும்னா அதை தான் இவனும் சொல்றான். இப்ப இவன்லாம் காட்டி கொடுக்குறான், அவன்லாம் காட்டி கொடுக்குறான், அப்ப அதனால நாங்களாம் அடிச்சு கொடுத்தலாம் கரெக்ட் அப்படின்ற ஒரு கான்செப்ட் எங்க வருதுன்னா இந்த கான்செப்டோட தான் வருது. இந்த அரசு அவங்களையும் மட்டும் பயன்படுத்தலை, எல்லாரும் பயன்படுத்தும். அவன் இருக்கிற ஒரு அரசு வந்து தன்னை நிர்வகித்துக் கொள்ளும்னா எவ்வளவு வேணாலும் எத்தனை விதமான இதுவும் பயன்படுத்திக் கொள்ளும். ஆனா அதுக்காக ஒட்டுமொத்தமாக ஒரு ஒரு ஒப்புமை நோக்கில சொல்லும் போது மட்டும் ஒரு இனத்தை நாம் குறிப்பாக அப்படி வந்து ஒரு ஐடென்டிஃபை பண்றதுன்றது வந்து அது ஒரு எதிர்நிலை கருத்துக்கு வந்து நம்ம வந்து தள்ளப்பட்டுருமோன்ற ஒரு ஒரு விஷயமாக மாறுது. அடுத்தது வந்து இந்த ஆரம்ப கட்டங்கள்ல வந்து ஒரு ஈரோஸினுடைய வரலாறு அதை பற்றி சொல்லும்போது அவருடைய அவங்களுக்கும் பாலஸ்தீனத்துக்குமான அந்த ஒரு உறவுகள் எப்படி இருந்தது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அது இன்னைக்கு அது அதோட அந்த ஆரம்ப கட்டத்தில் அப்படின்னா அது ஒரு ஒரு செய்தியை நம்ம போயிருக்கிறோம் கலைக்கிட்ட. அதோடைய தொடர்ச்சியாக மாயான்ற அந்த அருளருடைய டாக்டர் அந்த மாயா அவங்க வந்து இப்போ வந்து அமெரிக்காவுக்கு போக முடியாமல் இருக்குது, அது வந்து ஈழ ஆதரவுக்காக பாலஸ்தீனத்தை எதிர்க்கிறாங்க அப்படின்ற கருத்துக்கள்லாம் இருக்கு இல்லைங்களா. அப்போ வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, அப்போ ஈரோஸ் நீங்க சொல்ற அந்த ஈரோஸினுடைய ஆரம்ப கட்ட நிலைப்பாடு, இடைநிலைப்பாடு, அது தடை செய்யப்பட்ட விவரம், அதுக்கு பிறகு வந்து அவங்களுடைய ஸ்டாண்டு, இதெல்லாம் பத்தி நம்ம வந்து சொல்லணும். இல்லாட்டி ஒரு ஒரு மித்து மாதிரி ஆயிடும். ஒரு ஒரு ஈழ விடுதலை போராட்டத்துக்கு ஒரு இயக்கம் வந்து இப்படி ஒரு விதமான ஒரு பார்வை இருந்தது என்று சொல்லிட்டு போயிட்டு சமகால நிகழ்வுகளையும் நம்ம அப்படி குறிப்பிடும் போது சமகால நிகழ்வுகளும் அவங்களுடைய ஸ்டாண்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்ல வந்தாங்கன்னா அது அந்த விஷயங்கள் முழுமையடைய மாதிரி இருக்கும். இல்லாட்டி அது வந்து ஒரு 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 ஃபேக்ட்ஸ் மாதிரி ஒரு செய்திகள் மாதிரி ஒரு மாறிடும். அப்புறம் இன்னொரு பக்கத்துல சொல்றாரு, இந்த ஒரு தமிழர்கள் வந்து இந்த இலங்கை இந்தியாவை வந்து தளப்பிரதேசமாக பாயும் போது எப்படி பாலஸ்தீனியர்கள் வந்து மற்ற பகுதி லெபனான் இது மாதிரியான பகுதிகளிலிருந்து ஒரு தாக்குதலை நடத்திவிட்டு மீண்டும் திரும்பி சென்றார்கள். அதே போல ஈழப் போராளிகளும் தமிழகத்தை தளமாக கொண்டு ஒரு தாக்குதலை நடத்திவிட்டு திரும்பி போனார்கள் அப்படின்றது வந்து எனக்கு வந்து அது தெரியல, எனக்கு தெரியல இங்க யாராவது அது மாதிரி ஒரு பேஸ் வச்சிருந்தாங்க. நீங்க சொல்ற மாதிரி அட்டாக் பண்ணிட்டு உடனே எல்லாம் பூட்டுக்கிட்டு எல்லாம் எடுத்து போய் இங்க வந்து சேவ் பண்ற இடமெல்லாம் அங்க இல்லை. ஒரு ஆயுத பயிற்சிக்கான ஒரு கூடமாக ஒன்று வச்சிருந்தாங்க. இங்கிருந்து அந்த தளத்தை பயன்படுத்திட்டு போனாங்க. சில ஒரு நில நபர்கள் இல்லை ஒரு குறிப்பிட்ட குழு வந்து அங்க செயல்பட முடியாத ஒரு தேரத்துல அங்க வந்தாங்கன்னு நினைக்கிறேன் நாங்க. ஆனா வந்து நீங்க சொல்ற மாதிரி ஒரு அட்டாக் இங்கிருந்து போய் அடிச்சுட்டு திரும்ப அந்த அட்டாக்கோட திருப்பி வந்து சேஃப் ஆனான்ற மாதிரியான அர்த்தம் அப்படி இல்லை அப்படின்றது என்னுடைய பார்வை. அது நீங்க தான் அது தப்பா சரியான்றது எனக்கு தெரியல, நீங்க தான் அது கரெக்ட் பண்ணி இருக்கிறவங்க சொல்லணும். அது
திரும்பி.
எனக்கு இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான் இருக்குது, நான் முடிச்சிடுறேன் நான். அப்புறம் இதுதான் ஃபைனல். ரெண்டாவது வந்து இவர் சொல்றாரு வந்து யூதர்கள் வந்து யூதர்களை வந்து ஹிட்லர் வந்து துன்புறுத்தும் போது அவர் சொல்றாரு, வங்கிகள் தொழில் நிறுவனங்கள் எல்லாம் யூதரின் கையில் இருக்கின்றன என்ற ஒரு குற்றச்சாட்டின் பேரில் யூதர்களை வந்து இது இது அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு பெரிய நிறைய ஆவணங்கள்லாம் இருக்கு. அவங்க வந்து இந்த யூதர்கள் தங்களுடைய ஃபார்மேஷனை உருவாக்குறதுக்கு முன்னாடி அவங்க நிறைய ஃபவுண்டேஷன்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க. நல்ல ஒரு வலுவான ஒரு பொருளாதார தளத்தை அவர்கள் வைத்திருந்தார்கள் என்பது நாம் மறுப்பதற்கு இல்லை. இவங்க சொல்ற மாதிரி அப்படிலாம் ஒண்ணு அப்படி இல்லாமல்லாம் அவங்க இல்லை. ரெண்டாவது வந்து நம்மளுடைய பெல்ஜிய மார்க்சியரான ஆபிரகாம் லியோஸ்ன்னு சொல்றாரு. அவங்க வந்து வட்டி தொழில் இது மாதிரியான ஒரு திட்டவட்டமான பொருளாதார செயல்பாடுகளை வந்து ஒரு மேற்கொண்டிருந்தாங்க அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயங்களை வைக்கிறாங்க. மார்க்ஸ் கூட தன்னுடைய யூத குறிப்பில் வந்து சொல்றாரு, நீங்க யூதனை வந்து வெறுமனே வந்து ஜியோனிசத்தினுடைய ஒரு வழிய வந்து பார்க்க முடியாது, அவங்ககிட்ட இருக்கிற அந்த யூதனை வந்து நீங்க தனியாக அடையாளப்படுத்தி பார்க்கணும் அப்படின்றாரு. அது காரணம் அவனுடைய பின்னாடி இருக்கிற அது அவனுடைய பொருளாதாரம் பேக்ரவுண்ட் அப்படின்னா. இன்னைக்கு வந்து ஹிட்லருக்கு பிறகு ஒரு அந்த சிம்பதைஸ் வந்து அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்கன்றது உண்மை, அவன் செஞ்ச இதெல்லாம். ஆனா அவங்களுக்கான ஒரு வலுவான ஒரு ஒரு பொருளாதாரம்ன்றது வந்து அவங்க எல்லா இடத்துலையும் இருந்தது. அவங்க அந்த அந்த வலுவான பொருளாதாரத்தை வந்து அவர்கள் வைத்திருந்தார்கள் என்பதும் வந்து ஒரு உண்மையான விஷயமா இருக்குது. கலை வந்து இப்ப இந்த ஒட்டுமொத்த இந்த புக்கில் நிறைய நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ், நிறைய வந்து தகவல்களை வந்து திரட்டி இருக்கிறார்.
நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நமக்கு வந்து இந்த இன்டர்நெட் இது மாதிரியான தொழில்நுட்ப உலகங்கள் வந்து இந்த தகவல்கள் வந்து கொடுக்கறதும் தகவல்களை பெறுவதும் என்பது வந்து ஒரு ஒரு அரிய ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்குது. ஆனா இதை நம்ம வந்து எந்த அந்த தகவல்களை ஏதோ ஒரு பொருத்தி பார்ப்பது என்பது, ஒரு இணைத்து பார்ப்பது என்பதுன்றது வந்து ரொம்ப அதிமுக்கியமான ஒரு விஷயம். அப்ப நம்ம எல்லாருமே கம்பேர் பண்ணா நம்ம எல்லாத்தையும் பேலன்சிங் பண்ணி ஒரு ஒரு கம்பேரிசன் கொண்டு வந்துடலாம், ஒரு குறிப்புக்குள்ள கொண்டு வந்துட முடியும். அது வந்து சரியான ஒரு ஆய்வு முறையாக இருக்காது அப்படின்றதுனால வருங்காலத்தில் அப்படி அதனால வந்து சொல்லணும். ஏன்னா நான் இந்த குறிப்பு சொல்லும் போது கூட சொன்னேன், ஏன் அந்த பாலஸ்தீனர்களை பற்றும் போது நம்ம தோழர் சிவசேகரன் சொல்றாரு, அவருடைய அந்த குறிப்புல சொல்றாரு, பாலஸ்தீனர்களை பற்றிய புரிதல் வந்து சிங்கள மக்களுக்கு இருந்ததை விட தமிழ் மக்களுக்கு இல்லை அப்படின்ற ஒரு விதமும் சொல்றாரு. ஸோ இந்த குறிப்புகளோட அதனுடைய விரிவாக்கம் கொஞ்சம் இருந்தால் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். நன்றி, வணக்கம், வாய்ப்பு.